பிரியமான சகோதரனே, சகோதரியே, தாகம் தீர்க்கும் தேவன் உனக்கு உண்டு. உன் தாகத்தை தீர்க்கிற ஒரு தேவன் உனக்கு உண்டு என்று சொல்லி இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஒன்று. ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள். பணமில்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அநேக நேரங்களில் நம்முடைய தாகம் தீர்க்கப்படாமல் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கலாம். நிறைய காரியங்களை நீங்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆகாம சில காரியங்களில் திருப்தி இல்லாமல் இருக்கலாம். நிறைய பேருக்கு பணம் இருக்கும், ஆனால் வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நிறைய பேருக்கு பணம் இல்லை, அதனால வாழ்க்கையில் திருப்தி இல்லை அப்படின்னு நிறைய எதிரும் புதிருமான நிறைய தாகத்தோட நிறைய பேர் உட்காந்துருக்கீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஒரு பெரிய திருப்தியை, ஒரு தாகத்தை தீர்க்கிற ஒரு திருப்தியை நான் கொடுக்குறேன். பணமே இல்லாட்டாலும் தேவனுடைய சமாதானம் உங்களை திருப்தியாகும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா இன்னைக்கு நிறைய சூழ்நிலைகள் நம்முடைய சிந்தனை வேற வேற தாகத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. வேற வேற தாகத்தை குறித்துதான சில தீர்வை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நீ எங்கேயும் ஓட வேண்டாம், நீ இருக்கிற இடத்துல நீ அமர்ந்துரு, நான் உனக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொல்றார். இன்னைக்கு நம்ம நிறைய காரியத்துக்கு பணத்தை விரயம் பண்றோம். நிறைய நண்பர்களை சம்பாதிக்கிறதுக்கு, நிறைய காரியத்தை செய்யறதுக்கு பணத்தை விரயம் பண்றோம். ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு இலவசமா கொடுப்பேன். உன் தாகத்தை தீர்க்கிறதுக்கு, உன்னுடைய இருதயத்தின் வாஞ்சைகளை நிறைவேற்றுவதற்கு நான் உனக்கு இலவசமா சில காரியங்களை நீ கொடுக்கேன்னு சொல்லி ஆண்டவர் இங்க உங்களோட தீர்க்க தரிசனமா பேசிட்டு இருக்கிறார்.